om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, வெற்றி வேலை கையில் வச்சுக்கிட்டு இருக்க இந்த முருகனே சரணம் என நீ நம்பிக்கையோடு என்னுடைய வேலை தொட்டு விட்டாய்தானே? எப்போது உன் நாவிலிருந்து வெற்றிவேல் முருகா சரணம் என்று சொல்லி என்னை சரணடைஞ்சியோ அப்போதே உன் வாழ்க்கையை உன் விருப்பத்திற்கு மாறாக நான் நடத்தி கொடுக்க கூடாதுன்னு முடிவெடுத்துட்டேன். இனிமே உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயமும் கூட நீ ஆசைப்பட்டது போல நீ விருப்பப்பட்டது போலவே நல்லபடியாக நடந்து முடியும். நீ மனசில் விரும்பின அத்தனை விஷயங்களையும் உனக்கு சிறப்பாக செஞ்சு கொடுத்து உன்னை நல்ல பாதையில் நான் வழி நடத்த போகிறேன். நீ விரும்பி கேட்ட அத்தனை விஷயங்களையும் நன்மைகளையும் நல்லபடியாக உனக்கு தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் மனசில் நீ அமைதியை மட்டும் வச்சுக்கிட்டினா போதும். உனக்கான வெற்றியை, உனக்கான சந்தோஷத்தை மிக பெரிய அளவில் நான் உன் கைகளில் கொடுத்துருவேன் செல்வமே. உன்னுடைய சந்தோஷம் எப்போதுமே யார் மனசையும் காயப்படுத்தும் வழியில் இருக்கக்கூடாது. நீ முன்னேறு, நீ வெற்றி பெறு, நீ சந்தோஷப்படு. ஆனால் இது எந்த விஷயத்துக்காகவும் நீ யாரையும் கஷ்டப்படுத்த வேணாம். உன்னை சுற்றி உள்ளவங்களுக்கு எப்போதும் உன்னால் முடிஞ்ச நன்மைகளை மட்டுமே செய்யு. நல்லது செய்ய முடியலைனாலும் யாருக்கும் தீமையோ கெடுதலையோ தீங்கையோ நீ செஞ்சிடக்கூடாது. உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்களின் வாழ்க்கையையும் என் பொறுப்பில் என் கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் நான் வச்சிருக்கேன். அதனால் இந்த அப்பன் murugan எல்லாரையும் ஆசீர்வதித்து நல்லபடியாக வாழ வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருக்கிறேன்றதை புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கை பாதையில் உன்னால் வெற்றி பெற முடியுன்ற நம்பிக்கையோடு நீ நடந்து போனீனா உனக்கு துணையாக ஆதரவாக பக்கபலமாக நான் இருந்து உன் வாழ்க்கையில் வெற்றியை கொடுப்பேன் என் செல்வமே. உன் மனசு முழுக்க நீ வலியையும் வேதனையும் சுமந்து கொண்டிருந்தாலும் வெளியில் யார்கிட்டையும் எதையும் காட்டாம உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் இல்லாதது போலவும் எதுவுமே நடக்காதது போலவும் வெளியே சிரிச்சு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்க. என்னதான் நீ அனுசரித்து விட்டு கொடுத்து போனாலும் அவர் மறுபடியும் மறுபடியும் சில பேர் உன் மனசை உடையும்படி உன்னை காயப்படுத்தி கஷ்டத்தை கொடுக்குறாங்களே நினச்சி வருத்தப்படாத. இந்த வலியும் வேதனையும் நிச்சயம் உனக்கு நிரந்தரம் இல்லை. என் அன்பை முழுமையாக பெற்ற என் செல்லப்பிள்ளையான உனக்கு எல்லா வலிகளையும் கஷ்டத்தையும் போக்கி உனக்கான நல்லதை செஞ்சு தர்றேன். நீ என்னை வணங்க மறுத்தாலும் மறந்தாலும் நான் உன்னை பின்தொடர்வதை நிறுத்த போறதில்லை. இப்போது உன் வாழ்க்கையில நீ எந்த அளவுக்கு வலியையும் வேதனையும் கஷ்டங்களையும் சுமந்துக்கிட்டு இருக்கன்னு பார்த்ததால தான் அதிலிருந்து உன்னை விடுவிக்கும் விதமாக நல்லது செய்வதற்காக ஓடி வந்தேன். இப்போதே உன்னுடைய சந்தர்ப்ப சூழ்நிலையை சரி செஞ்சு உன் வலிகளையெல்லாம் தவிடுபொடியாக்கி உனக்கான நல்ல நேரத்தையும் நானே உருவாக்கிறேன் என் செல்வமே.
முடியாதுன்னு யார் சொன்னாலும் முடியுன்ற நம்பிக்கையோட உன் வேலையை செய்ய ஆரம்பி. உன் வாழ்க்கையில வெற்றி கிடைப்பதற்கும் உனக்கு நல்லது நடப்பதற்கும் துணையாக நான் இருப்பேன். நம்பிக்கை மனசுல வச்சுக்கிட்டு நீ செய்கிற எல்லா விஷயங்களையும் நான் உனக்கு நல்லபடியாக முடிச்சு கொடுப்பேன். உன் முயற்சியின் வியர்வையும் உன் நம்பிக்கையின் தீயும் உன் மனசுல உறுதியும் இருந்தாலே கண்டிப்பா உனக்கு வெற்றி கிடைக்கும். எப்போதும் நம்பிக்கையோட எல்லா வேலைகளையும் செய்ய பழகுனினா நீ முன்னேறுவதை யாராலுமே தடுக்க முடியாது என் செல்வமே. அதுவும் இந்த அப்பன் murugan உன் கூட இருக்கும்போது கண்டிப்பாக உனக்கு வெற்றி கிடைச்சே தீரும். இந்த வெற்றி வேலை கையில் வைத்திருக்கும் murugan ஐ நீ சரணடைஞ்சதால உனக்கான எல்லா வேலைகளையும் நானே முன்னின்று வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிருவேன். இப்போது இந்த நிமிஷத்திலிருந்தே நீ கேட்பதெல்லாம் உன் கைகளில் வந்து சேரும். உன்னுடைய தடைகளும் அனைத்தும் ஒவ்வொன்றாக விலகி நீ முன்னேறதுக்கான வழியை நான் உனக்கு காட்ட போறேன். இனி வரும் நாட்கள்ல நீ நிம்மதியாக இருக்கலாம் என் செல்வமே. நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் கூட தக்க சமயத்தில் உன் கைகளில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். இனி ஒவ்வொன்றாக உனக்கு நல்லது நடக்கத் தொடங்கும். எத்தனை சோதனைகளும் கஷ்டங்களும் வந்தாலும் அத்தனையிலிருந்தும் நான் உன்னை காப்பாற்றுவேன்ற நம்பிக்கை எப்போதும் உனக்குள்ளே இருக்கட்டும். யாரெல்லாம் என் மேலே அதிகளவு நம்பிக்கையோடு இருக்காங்களோ அவர்களை நோக்கி மட்டும்தான் நான் வந்து உதவி செய்வேன். உன்னை வெறுத்து ஒதுக்குனவங்க மத்தியில், உன்னை தப்பாக தாழ்வா இழிவாக பேசினவங்க மத்தியில் நீலாம் எங்கே ஜெயிக்க போகிற, நீலாம் வாழ்ந்து என்னத்தை சாதிக்க போகிறன்னு உன்னை மட்டம் தட்டி பேசியவர்கள் மத்தியிலேயே அனைவரும் பார்த்து வியக்கும் வண்ணம் உன்னை உயர்த்த போகிறேன். உனக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தையும் சிறப்பாக அமைச்சு கொடுப்பேன். நீ செய்யக்கூடிய எல்லா முயற்சிகளிலும் நான் உனக்கு வெற்றியை தருவேன். நீ ஜெயிக்கிறதுக்கு உனக்கான பெரிய வாய்ப்புகள் வரும்போது அதை சுலபமாக நீ செஞ்சு முடிக்கும்படியும் முன்னேறும்படியும் கூட நான் உனக்கு துணையாக நிற்கப் போகிறேன் என் செல்வமே. எப்போதும் உன்னுடைய முயற்சிகளை மட்டும் நீ சரியாக செஞ்சினா போதும். மற்ற விஷயங்களை எல்லாம் உனக்கு தூண்டுகோலாக நான் இருந்து வெற்றியை தந்துடுவேன். எப்போதும் உன் அனுபவமும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்கிற விஷயங்களும் தான் உன்னை உன்னத உயரத்துக்கு எடுத்து செல்லும் படிக்கட்டுங்கிறத புரிஞ்சுக்கோ. சில நேரங்களில் நீ சந்திக்கும் கஷ்டங்கள் உன்னை உடைக்க அல்ல, உன்னை உருவாக்க தான் வருதுன்றதை புரிஞ்சுக்கோ என் செல்வமே. சில பேர் உன்னை விட்டு விலகும்படி நான் செய்கிறதுக்கு காரணம் நீ தனியாக தவிக்கணுன்றதுக்காக கிடையாது. அவங்க உன்னை விட்டு விலகி போனாதான் உன்னுடைய சக்தியையும் உன்னுடைய திறமையும் உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும் என்பதால் தான். முதல்ல நீ உன்னை தைரியசாலி, புத்திசாலி, திறமைசாலின்றத நீ புரிந்து கொள்ளணும் அல்லவா?
ஒவ்வொரு தோல்வியும் உனக்கு வெற்றியின் ரகசியத்தை தான் கற்றுக் கொடுக்குது. உன்னால் அனைத்தையும் சமாளித்து சாதிக்க முடியுன்றதை உனக்கு புரிய வைப்பதற்காகவே நான் சில கஷ்டங்களையும் சோதனைகளையும் உனக்கு கொடுத்தேன். இப்போது இந்த நொடி முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் உனக்கு வெற்றியை தரப்போறேன். உன் கவனத்தை ஈர்த்து உன்னை சரியான பாதையில் நடத்தி செல்ல இந்த அப்பன் murugan இருக்கும்போது நீ எதற்காகவும் வருந்தாதே. இத்தனை நாளாக நீ கற்றுக்கிட்ட அனுபவம் எல்லாமே கண்டிப்பாக உன்னை உயரத்துக்கு எடுத்து செல்லும் படிக்கட்டுகளாகவே இருக்க போகுது. நீ கைகூப்பி வேண்டி வணங்கிய ஒவ்வொரு வார்த்தையும் கண்டிப்பாக உனக்கான பலனை கொடுக்கும். நீ என் மேலே அன்போட பக்தியோட நம்பிக்கையோட என்ன கேட்டியோ அது அனைத்தையும் சிறப்பாக செஞ்சு கொடுக்க போகிறேன். உன்னை காக்கும் கவசமாக உன் அப்பன் murugan இருக்கும்போது இனி உன் வாழ்க்கையில் பயம் என்ற சொல்லே அவசியமில்லை. உன் முன்னால் நிற்கிற எல்லா தடைகளையும் உடைத்தெறிந்து உன்னை வெற்றியின் பாதையில் வாழ வைக்கப் போகிறேன் என் செல்வமே. உன் குடும்பத்தில் அமைதியும் ஆரோக்கியமும் நிம்மதியும் செல்வ வளமும் ததும்பி நிரம்பி வழியும்படி செய்ய போகிறேன். நீ கண்ட கனவுகள் அனைத்தையும் உன் கண்ணு முன்னால் நிஜமாகவே நடத்தி வைப்பேன். நீ என்னை நினைக்கும் அளவுக்கு நான் உன்னை ஆசீர்வதிப்பதும் இன்னும் அதிகமாக இருக்க போகுது. எந்த அளவுக்கு நீ முருகா முருகான்னு என்னை நம்பி என் நாமத்தை சொல்கிறாயோ அந்த அளவுக்கு உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் இந்த அப்பன் murugan நானே நடத்தி முடிப்பேன். நீ எப்போதும் என்னை நினைக்க மறந்திராதே என் செல்வமே. இப்போது கூட என்னை நீ சரணடைஞ்சதால உனக்கான அனைத்தையும் சிறப்பாக வெற்றிகரமா உன் கைகளை ஒப்படைக்கணும்னு தான் உன்னை தேடி வந்தேன். இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளையும் உனக்கான நல்ல நாளாக இருக்கும்படி செய்ய போகிறேன். இதுவரைக்கும் நீ என்னிடம் வேண்டி கேட்ட வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி உனக்கு அருள் புரிய நான் தயாராயிட்டேன். நீ செய்கிற எல்லா காரியங்களிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். இனி எந்த தங்குதடையும் இல்லாமல் நீ வாழ்க்கையில் ஜெயிக்க போகிற. நீயே எதிர்பார்க்காத பல அதிர்ஷ்டங்களை உன்னை நோக்கி நான் கொண்டு வந்து கொடுக்க போகிறேன். உன் குடும்ப தேவைக்கான பணத்தையும் உன் வாழ்க்கைக்கான வருமானத்தையும் நீ சம்பாதிக்கும்படி உனக்கு நல்ல வேலையை நிரந்தரமாக கிடைக்க செய்வேன். இனிமேல் உன் குடும்பத்தில் காசு, கஷ்டம், பணம், பிரச்சனைன்னு எதுவுமே இருக்காது. இப்போதே உன் மனதில் இருக்கக்கூடிய நல்ல நல்ல சிந்தனைகளை எல்லாம் செயலாக வெற்றிகரமாக மாற்றி கொடுத்துட்றேன். நிச்சயமா நீ ஜெயிக்கத்தான் போகிறாய் என் செல்வமே. நம்பிக்கையோடு நீ எழுந்து நடந்தீனா உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருப்பேன். இந்த நாள் உனக்கு ஒரு நல்ல ஆரம்ப நாளாக இருக்க போகுது. இனி அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயங்களும் வெற்றிகரமாக விமரிசையாக நடக்க தான் போகுது.
என்னுடைய பாதுகாப்பு கவசம் என் அப்பன் முருகன்னு நீயே மற்றவங்க கிட்ட சொல்லி பெருமைப்படக்கூடிய அளவுக்கு உன்னை காக்கும் கவசமாக நான் இருந்து எல்லா விஷயங்களிலும் நல்லதை நடக்கச் செய்வேன். நீ செய்கிற முயற்சிக்கெல்லாம் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி ஒரு வாயிலை திறந்து வைக்க போறேன். நீயே நம்ப முடியாத அளவுக்கு வாழ்க்கையில ஜெயிச்சு உயர்ந்து நிற்க போற. உன் மனதில் இருக்கும் பக்தியை விட சிறப்பானது வலிமையானதுன்னு எதுவுமே இல்லை. எப்போதும் உனக்கான நல்லதே நடக்கும் என நம்பு. உன் நம்பிக்கைக்கும் நல்லெண்ணங்களுக்கும் சேர்த்து உனக்கான நல்ல விஷயத்தை வெற்றிகரமாக நான் நடத்தி முடிப்பேன். நீ எப்போதும் சோர்ந்து போகாதே என் செல்வமே. இந்த அப்பன் murugan உனக்கு துணையாக இருப்பேன்ற நம்பிக்கை எப்போதும் உனக்குள்ள இருக்கட்டும். ஒவ்வொரு நாளும் நான் உனக்கு கொடுத்த வரம்ன்றதை புரிஞ்சுக்கோ. ஏன்னா எத்தனையோ பேர் இரவு தூங்க போனவங்க காலையில கண் விழிக்காமலேயே இறைவனடியை சேர்ந்து விடுகிறார்கள் என நீ கேள்விப்பட்டிருக்கிறாய் தானே? அப்படி இருக்கும்போது இரவு தூங்கி காலையில் எந்திரிக்கிறவங்க எல்லாருக்குமே அந்த நாள் என்பது இறைவன் கொடுத்த வரம் என்பதை புரிந்து கொள். ஒவ்வொரு நாளும் நன்றி முருகா நன்றி முருகான்னு நீ எனக்கு நன்றி சொல்லக்கூடிய அளவுக்கு இனி வரும் நாட்களில் உன் கைகளில் மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்க போகிறேன். ஒவ்வொரு விஷயங்களையும் நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பாக நான் உனக்கு செஞ்சு தருவேன். நீ என்னிடம் கேட்ட விஷயங்களையே கூட சிறப்பாக மிக பெருசாக அழகா அற்புதமாக உன் வாழ்வில் நடத்தி முடிப்பேன். நீ எப்போதும் நன்றி சொல்ல மட்டும் மறக்காதே. எந்த அளவுக்கு நீ நன்றி உணர்வோட நல்ல எண்ணங்களோட சிறப்பான சிந்தனையோட உன் செயல்களை சரியாக செய்கிறாயோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையை மாற்றும் அற்புத சக்தியாக இந்த வெற்றிவேல் murugan இருப்பேன். உன்னை காப்பாற்றுவதற்காக தானே நான் இருக்கேன். அப்படி இருக்கும்போது நீ எதற்காக வாழ்க்கையை பற்றிய வெறுப்பையும் சலிப்பையும் கொள்கிறாய்? எந்த எதிர்மறை எண்ணங்களும் இல்லாமல் நேர்மறையாக நல்லது நடக்கும்னு நம்பு. இப்போதே உன் கனவுகளை நனவாக்கி உன் வாழ்க்கையை வெற்றியுடையதாக நான் மாற்றி கொடுக்குறேன். உன் வாழ்க்கைங்கிற புத்தகத்தில் இன்னும் பல சுவாரஸ்யமான பக்கங்களை நீ படிக்க வேண்டியிருக்கிறது. நீ படிக்காத அந்த பக்கங்கள் தான் உனக்கான வெற்றியையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடிய பக்கங்களாக இருக்குது. அந்த மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் நீ அனுபவிக்க தயாராகு. உனக்கான வெற்றிகள் வெகு தூரத்தில் இல்லை என் செல்வமே. நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களிலும் நானே உனக்கு வெற்றியை கிடைக்கச் செய்வேன். உன் கனவுகளை நனவாக்கி உனக்கான வாழ்க்கையை மகிழ்ச்சியாக உன் கைகளில் கொண்டு வந்து தரப்போறேன். நீ எப்போது என்னிடம் கண்கள் கசிந்து மனதார வேதனைப்பட்டு உன் வருத்தத்தை சொன்னியோ அப்பவே உன் வாழ்க்கையில் நல்லது செய்யணும் நான் முடிவெடுத்துட்டேன். அதனால்தான் இப்போது உன் வலியையும் வேதனையையும் போக்கி உனக்கான வெற்றியை தருவதற்காக உன்னை தேடி வந்தேன். உன் மனசுல நீ என்னெல்லாம் யோசிக்கிற, எதுக்கெல்லாம் ஆசைப்படுறன்னு அனைத்தையும் அறிந்தவனாக இருக்கும் உன் அப்பன் murugan உன் விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி உன் வாழ்க்கையில் உன்னை ஜெயிக்க வைக்க போகிறேன். எப்போ என் வாழ்க்கையில் நல்ல நேரம் வரும், எப்போது நல்லது நடக்கும், எப்போது என் விருப்பம் நிறைவேறும், எப்போது நான் கேட்டது கிடைக்கும்னு கேள்விகளோடும் எதிர்பார்ப்போடும் காத்திருந்த உனக்காகவே நிம்மதியையும் வெற்றியையும் மனசார மகிழ்ச்சியோடு உன் கைகளில் ஒப்படைக்க வந்திருக்கேன். உன் வாழ்க்கையில் உன் அப்பன் murugan விளக்கேற்றி உனக்கான வெளிச்சத்தை தர வந்துவிட்டேன் என் செல்வமே. இனி எல்லாமே உன் விருப்பப்படி உனக்கு நல்லதாகவே நடக்கும். நீ ஆசைப்பட்டு கேட்ட விஷயங்கள் அனைத்தையும் இப்போதே நான் உன் கைகளில் ஒப்படைத்து விடுகிறேன் என் செல்வமே.